ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் திருக்குறள் தொடர்பான ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பார்க்குறதுக்கு பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. முதல் கேள்வி, திருக்குறள் உரையாசிரியர்களில் அதிகம் பதிப்பிக்கப்பட்ட உரை யாருடையது? மொத்தம் பதின்மர், பத்து பேர் வந்து உரையாசிரியர்கள் இருக்காங்க. இதில் அதிகமாக பதிப்பிக்கப்பட்ட உரை யாருடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா பரிமேலழகர். அவருடைய உரை தான் வந்து சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. அதிகமாக பதிப்பிக்கப்பட்டதும் பரிமேலழகர் உரை தான். அடுத்த கேள்வி, பொருள் இல்லாரை எல்லாரும் எவ்வாறு கருதுவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார்? பொருள் இல்லார எப்படி கருதுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எள்ளுவர். அடுத்த கேள்வி, புறந்தூய்மை நீரான் அமையும் அகத்தூய்மை டேஷ் காணப்படும். திருக்குறளை கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா வாய்மையால் காணப்படும். புற தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். அடுத்த கேள்வி, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்னும் திருக்குறளில் பயின்று வரும் அணி. ரொம்ப ஈஸியான கொஷின் தான் இது. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்த கேள்வி, கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. இக்குறட்பாவில் அமைந்துள்ள தொடை நயத்தை தேர்ந்தெடுக்க. இதுவும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கெடுப்பதுவும் எடுப்பதுவும் கொடுத்துருக்காங்க, அளபடை வந்திருக்கு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா அடி அளபடை தொடை. அடுத்த கேள்வி, திருமணம் செல்வ கேசவராயரால் தமிழுக்கு கதியாவார் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் யார்? யார் இருவர் தமிழுக்கு கதியாவார்கள்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் கம்பர், திருவள்ளுவர். அடுத்த கேள்வி, தமிழக அரசு எந்நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்துள்ளது? இதுக்கான ஆன்சர் தை இரண்டாம் நாள். அடுத்த கேள்வி, திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் எவை? எந்த இரண்டு மரங்களை திருவள்ளுவர் திருக்குறளில் பயன்படுத்தியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பனை, மூங்கில். அடுத்த கேள்வி, திருக்குறளுக்கும் டேஷ் என்னும் எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புள்ளது. எந்த எண்ணு திருக்குறளில் அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு. ஏழுன்ற எண் வந்து எட்டு முறை பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்த கேள்வி, என்பும் உரியர் பிறர்க்கு என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகின்றார்? இதுக்கான ஆன்சர் அன்புடையார். அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அடுத்த கேள்வி, கல்லாதவர்களை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்?
இதுக்கான ஆன்சர் விலங்கு. கல்லாதவர்களை விலங்கோடு வள்ளுவர் ஒப்பிடுகிறார். அடுத்த கேள்வி, வள்ளுவன் செய்த திருக்குறளை நன்கு கற்றுணர்ந்தோர் உள்ளவரோ மனுவாதி நூல்களை என்று திருக்குறளை புகழ்ந்துரைத்தவர் யார்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. அடுத்த கேள்வி, அகத்தின் இருளை போக்கும் விளக்காக வள்ளுவர் எதனை கூறுகின்றார்? எந்த விளக்க இருளை போக்குகின்ற விளக்காக வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பொய்யா விளக்கு. அதாவது உண்மையே பேசுகிறது தான் பொய்யா விளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த விளக்கு தான் இருளை போக்குகின்ற விளக்கா வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அடுத்த கேள்வி, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்ற பழமொழியில் இரண்டு எதனை குறிக்கின்றது? ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி இது. இரண்டுன்றது திருக்குறளை குறிக்கிறது, நாலுன்றது நாலடியாரை குறிக்கும். அடுத்த கேள்வி, தானம் தவம் இரண்டும் இந்த உலகத்தில் தங்காது என்பதற்கு வள்ளுவர் கூறும் காரணம் எது இருந்துச்சுன்னா தானம் தவம் இது இரண்டுமே உலகத்தில் தங்காதுன்னு வள்ளுவர் சொல்றாருன்னா மழையின்மை. அடுத்த கேள்வி, ஆக்கமும் கேடும் எதனால் வரும் என்று திருக்குறள் கூறுகின்றது? எதனால் ஆக்கமும் கேடும் வரும்? இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா சொல்லால். சொல்லால் ஆக்கமும் வரும் கேடும் வரும். அடுத்த கேள்வி, எண்ணன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செந்நன்றி கொன்ற மகற்கு. இக்குறட்பா வலியுறுத்துவது? பார்த்தோன்னே ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதுக்கான விடை நன்றி மறவாமை. அடுத்த கேள்வி, உள்ளியதெல்லாம் உடன் எய்தும் உள்ளத்தால் உள்ளான் டேஷ் எனின். திருக்குறளை கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த டேஷில் என்ன வரும்? ஆசையா, கனவா, கொலை, கோபமா? எது அந்த விடுபட்ட இடத்துல வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபம். உள்ளியதெல்லாம் உடன் எய்தும் உள்ளத்தால் உள்ளான் கோபம் எனின். அடுத்த கேள்வி, உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்க்கண் உண்டு. இதன் பொருள் கூறுக. இந்த திருக்குறளுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான். செல்வத்தில் வறுமை என்பது விருந்தோம்பலை செய்யாத பேதமை. இது பேதையரின் ஒழுக்கமாகும். ஒருவர்கிட்ட செல்வம் நிறையா இருந்தாலும் விருந்தோம்பல் செய்யலை அப்படின்னா அவர் பேதையராக தான் கருதப்படுவார் அப்படின்னு வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அடுத்த கேள்வி, வள்ளுவரின் கூற்றுப்படி யாரை எல்லா உயிரும் கைகூப்பி தொழும்? இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா புலால் உண்ணாதவரை. புலால் உண்ணாதவரை எல்லா உயிரும் கைகூப்பி தொழும்னு வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒரு கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.